Nagai மாவட்டம் நாகூரில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற நாகூர் தர்காவை பாரம்பரிய வழக்கம்படி பரம்பரை அறங்காவலர்கள் நிர்வகித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த 19/5/2025 அன்று பரம்பரை டிரஸ்டி சையது காமில் சாஹிப் இயற்கை எய்தினார். அன்னாரின் மறைவையொட்டி தர்கா பழக்க வழக்கங்கள் படி மூன்றாம் நாள் அடுத்த வாரிசு பொறுப்பேற்க வேண்டும். அதன்படி அவரது மகன் ஹாஜி சையது முகமது கலீபா சாஹிப் இன்று நாகூர் தர்கா அலுவலகத்தில் நாகூர் தர்கா பரம்பரை டிரஸ்டியாக பொறுப்பேற்றுக் கொண்டார். இவர் நாகூர் ஆண்டவரின் 11ஆம் தலைமுறை ஆதீனமாவார். பாரம்பரிய முறைப்படி சையது முகமது ஹலீஃபா சாஹிப் அவர்களுக்கு நாகூர் ஆண்டவரின் தலைப்பாகை அணிவிக்கப்பட்டு குண்டுகள் முழங்க நாகூர் ஆண்டவரின் சன்னதி திறக்கப்பட்டு ஃபாத்திஹா நிகழ்ச்சி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து போர்ட் ஆஃப் டிரஸ்டிகள், தர்கா ஆதீனஸ்தர்கள், ஜமாத்தார்கள் உள்ளிட்ட திரளானோர் கலந்து கொண்டு ஜாகி சையது முகமது கலீஃபா சாஹிப்பை வாழ்த்தி தெரிவித்தனர்.